Hello friends, welcome to Nivisha Samayal. Tirunelveli special வாழைக்காய் புட்டு நம்ம இன்றைக்கி செய்யலாம். இந்த வாழைக்காய் புட்டு செய்கிறதுக்கு நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது காம்பையும் நுனி பகுதியும் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் தண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிச்சோன்னே அது கூட நம்ம வாழைக்காயை போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா வாழைக்காய் வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறணுன்னா அந்த தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு கேரட் துருவுற கட்டையில் இதை சீவி எடுத்துக்குவோம். இது மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது கூட எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகா. இந்த காரத்துக்கு பச்சை மிளகா காரம் மட்டும்தாங்க. பொடிசாக கட் பண்ண வெங்காயம் அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் அது கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற வாழைக்காயும் அது கூட சேர்த்துக்கலாம். வாழைக்காயை அது கூட சேர்த்துட்டு இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு அதில் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் அது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, திருநெல்வேலி ஸ்பெஷல் வாழைக்காய் புட்டு ரெடி ஆகிடுச்சு. செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.